Hi, praise Lord. God is saying unto you, God makes his servants, that is ministers of God, as a flame of fire. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் தான் எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில ஆமென் அநேக ஊழியக்காரர்கள் மூலமாக ஆண்டவர் பேசுகிறாரு, அநேக தீர்க்கதரிசிகள் மூலமாக ஆண்டவர் பேசுறாரு. ஆமென். அநேகர் ஆமென் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்க மூலமா ஆண்டவர் பேசுறாரு, உங்க வாழ்க்கையை நடத்துறாரு அப்படின்னா அவங்களுடைய வா-, வசனங்களுக்கு அவங்களுடைய வார்த்தைகள் மனுஷனுடைய வார்த்தைகளா இல்லாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைகளா இருக்கு இருக்கிறதுனால அந்த வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படியும் போது நீங்க மனுஷருக்கு கீழ்ப்படியில தேவனுக்கு கீழ்ப்படுகிறீங்கன்னு சொல்லிட்டு ஆமென் ஒரு விஷயம் எண்ணி பாருங்க. ஏன்னா ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரரை தெரிஞ்சு கொள்ளும் பொழுது இதே விழுந்து போன மனுஷ குலத்திலிருந்து தான், மனிதர்கள் மத்தியிலிருந்து தான் அவர்களையும் தெரிந்து கொள்கிறார். ஆமென். தமக்கென்று ஊழியம் பண்ணும்படியாக, தமக்கென்று காரியங்களை செய்யும்படியாக ஆண்டவர் என்ன யோசிக்கிறாரோ, ஆண்டவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை இந்த பூமியில செய்யும்படியாக அவர்களை அவர் தெரிந்து கொள்கிறார். சோ இந்த ஊழியக்காரனுடைய வாழ்க்கை என்ன எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த ஊழியக்காரங்க தாங்களாகவே ஸ்-, நிறைய டிசையர்ஸ் இருக்கும் அவங்களுக்குள்ளாக. ஐ மீன் ஊழியக்காரன் சொல்லப்படுகிற ஒரு மனு-, மனுஷனுக்குள்ளாக அநேக ஐ மீன் வேதனைகள் இருக்கும், அநேக காரியங்கள் இருக்கும், அநேக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையை இப்படியா டிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சாதாரண மனுஷங்க மாதிரி அவங்க யோசிக்க முடியாது. ஏன்னா கர்த்தரால தெரிந்து கொள்ளப்படாத ஊழியக்காரரா இருக்க ஊழியக்காரங்களா இல்லாதவங்க வாழ்க்கையில அவங்க எந்த ஜாபுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஜாபுக்கு போக, போக முடியும். அவங்க என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த வேலையை அவங்களால செய்ய முடியும். ஆனா ஊழியக்காரங்களா தெரிந்து கொண்ட ப-, பட்ட ஜனங்கள், ஊழியக்காரராய் தெரிந்து கொள்ளப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ, ஆண்டவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை இந்த பூமியில நிறைவேற்றும்படிக்குதான் அவர்கள் காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாக வைத்திருக்கிறார். ஆமென். அவங்களுடைய ஒருவேளை அவங்களுடைய அப்ரோச் வேணா உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய அப்ரோச், அவங்களுடைய சொல்ற காரியங்கள், ஒவ்வொரு ஊழியக்காரங்க அவங்கள அவங்களுடைய கேரக்டர் விதமாக, அவங்கள அவங்களுடைய அப்ரோச் விதமாக வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் எல்லாரும் தேவனுடைய அழைப்பையும் தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய தரிசனத்தையும் நிறைவேற்றும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறார். அவர்களை தேவனே வழிநடத்துறவராக இருக்கிறார். சோ அதனால அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்குள்ளேயோ ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளேயோ அவங்கள நீங்க ஆராய்ந்து அறிந்து புரிஞ்சு கொள்ளணும்னு நினைச்சாலோ முடியவே முடியாது. ஏன்னா அவங்க ஆண்டவரால பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுறதுனால அவங்களுடைய குறைகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நிறைவாக மாற்றும்படிக்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவங்க வாழ்க்கையில அநேக குறைகள் இருக்கலாம். ஆமென். அவங்களுடைய பேச்சில் அநேக குறைகள் இருக்கலாம். அவங்களுடைய ஆமென் அவங்களுடைய செயல்பாட்டுல அநேக குறைகள் இருக்கலாம். ஆமென். ஆனால் அவர்களை அக்கினி ஜுவாலையாக மாற பண்ணுகிறவர் தேவனாக இருக்கிறார். ஆமென். அக்கினி ஜுவாலையாக எதற்காக மாற பண்ணுகிறார் அப்படின்னா, இந்த ஆண்டவருடைய திட்டத்தை இந்த உலகத்துல அவங்க செய்யும் பொழுது எத்தனையோ ஆமென், ராஜாக்கள் எழும்பி ஊழியக்காரர்களுக்கு விரோதமா எழும்பினதை நாம் பார்க்கிறோம் வேதாகமத்துல. எத்தனையோ தீர்க்க தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக ராஜாக்கள் எழும்பினார்கள், ஜனங்கள் எழும்பினார்கள். ஆமென், அவர்கள் முன்பாக எல்லாம் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலையாக பிரகாசிக்க பண்ணினார். அதனால கர்த்தருடைய ஊழியத்தை நீங்க செய்றீங்களா? நீங்க அக்னி ஜுவாலையா இருக்கிறீங்கன்னு மறந்து போகாதீங்க. நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்யலையா? அக்னி ஜுவாலையா இருக்கிற ஊழியக்காரருக்கு விரோதம் எதிர்த்து நிற்காதீங்க. ஆமென்.